நல்லா கவனிங்க. ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து திங்க் பண்ணி திங்க் பண்ணி வாழ்ந்தீங்கன்னா சக்ஸஸ். காலையில் எந்திரிச்சு பாத்திரம் கழுவுறீங்க, முடிச்ச அடுத்த நிமிஷம், நிமிஷம் இல்லை அடுத்த வினாடி காஃபி வைக்கிறீங்க, அடுத்த வினாடி சமையல் ஆரம்பிச்சிடுறீங்க, அடுத்த வினாடி குழம்பை ரெடி பண்ணுறீங்க, இவங்கெல்லாம் சாப்பிட்டு போக பரிமாறுறீங்க. கிளம்புன உடனே உடனே வீட்டெல்லாம் மாஃப் பண்ணுறீங்க, துணியெல்லாம் துவைக்கிறீங்க. நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க? எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஓய்வு எடுத்துக்கலாம். இது தவறு. ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து வேலை செய்ய வேண்டும், இது ரைட். ஒரு ஃபார்முலா சொல்லி கொடுக்குறாங்க. 1 மணி நேரம் பிஸியாக வேலை செஞ்சீங்கன்னா 3 நிமிஷம் சும்மா இருந்தால் ரீசார்ஜ் ஆயிரும். நான் 1 மணி நேரம் இமெயிலுக்கு பதில் சொல்லிட்டேன்னா 3 நிமிஷம் அமைதியாக இருந்தேன்னா ரீசார்ஜ் ஆகி மறுபடியும் இன்னொரு மணி நேரம் இமெயில் பதில் சொல்லுவாங்க. 1 மணி நேரத்துக்கு வெறும் 3 நிமிஷம் rest எடுத்தால் உடம்பு நோய் குணப்படுத்திடுங்க, ரீசார்ஜ் ஆயிருங்க, மனசு ரிலாக்ஸ் ஆயிருங்க. சரி, 1 மணி நேரம் பிஸியாக இருந்தால் 3 நிமிஷம் ரீசார்ஜ் பண்ணால் ரீசார்ஜ் ஆயிருமா? 2 மணி நேரம் பிஸியாக இருந்தால் எவ்வளோ நேரம் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நம்ம கணக்கு தெரியும். உடனே 6 நிமிஷம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? கிடையாது. 1 நிமிஷத்துக்கு 1 மணி நேரத்துக்கு 3 நிமிஷம்னா 2 மணி நேரத்துக்கு 6 நிமிஷம் கிடையாது, 9 நிமிஷம் rest எடுக்கணும். ஒரு தத்துவம் புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நேரம் பிஸியாக வேலை செஞ்சீங்கன்னா ரொம்ப நேரம் ஓய்வு எடுத்தால் தான் ரீசார்ஜ் ஆகும். அப்பப்போ ரீசார்ஜ் பண்ணால் கொஞ்ச நேரத்துலேயே ரீசார்ஜ் ஆயிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? பாத்திரமெல்லாம் கழுவி முடிச்சோன்ன ஒரு வேலை முடிச்சா சோஃபாவில் போய் உட்காருங்க. ரொம்ப நேரம் இல்லைங்க, ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம் உட்காருங்க, ஒன்றும் குடி முழுகி போகாது. பல பேர் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் தான் அந்த வீட்டை தாங்கிட்டு இருக்கீங்கன்னு. நீங்கள் செத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட ஒன்று இருக்கு, என்ன தெரியுமா யோசிக்கும்? டிஃபன் வைக்காமல் செத்துட்டாளே அப்படின்னு யோசிக்கும். அவங்களுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க. ஒன்றும் இல்லை, உட்கார்ந்த தப்பெல்லாம் இல்லை. ரொம்ப நேரம்லாம் சொல்லிங்க. இனிமேல் ஒரு வேலை முடித்தா 3 நிமிஷம் சும்மா உட்காருங்க, மறுபடியும் அடுத்த வேலையை பாருங்க. ஒரு 5 நிமிஷம் சும்மா உட்காருங்க. செஞ்சு பாருங்களேன். அந்த எல்லா வேலையும் முடிக்கும் பொழுது ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க.